நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப பாதி தூரம் கடந்து 12 போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதற்காக இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களை எடுத்து அவங்களை கொண்டாடுற வகையில அவங்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாரும் சாமையா பாடி அசத்திட்டு வராங்க. அப்படி இப்ப சமீபத்துல பாடகர் Mano, அதை தொடர்ந்து SPB அவர்களை பாராட்டுற வகையில காம்படிட்டிவ் ரவுண்ட்ஸ் நடந்திருந்தது. அந்த வகையில நம்ம இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல மிகப்பெரிய பாடகி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க சின்ன குயில் சித்ராமாவை கொண்டாடுற வகையில இந்த வாரம் சித்ராமா SPECIAL ROUND நடக்க போறதா இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season 10 உடைய போட்டியாளர்கள் எல்லாருமே சின்ன குயில் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் ஒவ்வொரு வாரம் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, Janaki அம்மா, சித்ராமா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் எல்லாருமே இந்த சீசனுடைய SPBன்னு கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில அவர் தான் SPB டிராபியை வாங்குவாருன்னு பார்த்த நிலைமையில அது அவருக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. இருந்தாலும் அவர் இந்த வாரம் நடக்கிற சித்ராமா ஸ்பெஷல் ரவுண்ட்ல இளையராஜாவோட இசையில SPB மற்றும் சித்ராமா அவர்கள் சேர்ந்து பாடிய ஒரு அற்புதமான மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காருன்னு அதற்காக நடுவர்கள் கிட்ட இருந்து பெரிய அளவுல பாராட்டுதலை பெற்றிருக்காங்கன்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல SPB மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்து ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.